China மீது Trump வரி போட்டிருப்பதால் அந்த நாடு கடுப்பாகி இருக்கிறது. இருப்பினும் China கூட வியாபாரம் செய்ய வாய்ப்பு இருக்கிறது என Trump கூறியிருக்கிறார். வரியும் போட்டுவிட்டு டிக்டாக் மாதிரியான சீனாவின் அப்ளிகேஷன்களையும் தடையும் செய்துவிட்டு கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாமல் அந்த நாட்டோடு வர்த்தகம் செய்ய வாய்ப்பு இருக்கிறது என்பது போல பேசிக் கொண்டிருக்கிறார் Trump. இது இந்தியாவுக்கு தான் சிக்கலை ஏற்படுத்தும் என சொல்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். அது எப்படி என்பது பற்றி பார்க்கலாம். அமெரிக்க அதிபருக்கு என ஒதுக்கப்பட்ட தனி விமானமான ஏர்ஃபோர்ஸ் ஒன்னில் செய்தி ஊடகத்திற்கு பேட்டியளித்த Trump சீனாவுடனான வர்த்தகத்திற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க அதிபர்கள் வரிசையில் சீனாவுக்கு இந்த அளவுக்கு குடைச்சல் கொடுத்த ஒரே அதிபர் என்றால் அது Trump மட்டும்தான். சீனாவுக்கு மட்டுமல்ல, பக்கத்து நாடுகளான கனடா, மெக்சிகோவுக்கும் Trump வரி போட்டு செய்வினை செய்து கொண்டிருக்கிறார். இதனால் Trump எப்போது என்ன மனநிலையில் இருப்பார் என்பதை கணிக்க முடியாத ஒரு சூழலை உருவாகி இருக்கிறது. சீனாவை பொறுத்தவரை இவர் 10% வரியை விதித்திருக்கிறார். அதாவது சீன நூடுல்ஸ் அமெரிக்காவில் $10 விலைக்கு விற்கப்பட்டு வந்த நிலையில் வரி காரணமாக விலை $11 உயர்ந்திருக்கிறது. சீனாவின் பொருட்கள் மீது 10% விலை உயர்ந்திருக்கிறது. இது சீனாவை டென்ஷன் ஆக்கி உள்ளது. இந்த டென்ஷனுக்கு வரி மட்டும் காரணம் கிடையாது. டிக்டாக் அப்ளிகேஷனை தடை செய்தது, ஹுவாவே நிறுவனத்தின் பொருட்களுக்கு கட்டுப்பாடுகள் விதித்தது, தைவான் விஷயத்தில் தலையீடு என எல்லாத்தையும் சேர்த்து சீனாவை சீண்டிக் கொண்டிருக்கிறது America. ஆனாலும் China ஏனோ அமைதியாகத்தான் இருக்கிறது. காரணம் வர்த்தகம். அமெரிக்காவுக்கு தேவைப்படும் பொருட்களில் 18% சீனாவிலிருந்து தான் ஏற்றுமதியாகிறது. இதன் மதிப்பு 3.701 லட்சம் கோடி டாலர் ஆகும். எனவே இந்த வர்த்தக உறவை கெடுத்துக்கொள்ள China விரும்பவில்லை. ஆனால் சும்மா இல்லாத Trump மீண்டும் மீண்டும் சீனாவை குறிவைத்து வருகிறார். அதாவது China மீதான வரியை 25% வரை உயர்த்த இருப்பதாகவும், குறிப்பாக மரக்கட்டைகள் மீதான வரியை உயர்த்துவதில் Trump ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறார். மரக்கட்டை ஏற்றுமதியில் China தான் உலக அளவில் டாப்பில் இருக்கிறது. China மீது பல கட்டுப்பாடுகளையும் விதித்துவிட்டு China பற்றி பேசிவிட்டு மீண்டும் சீனாவோடு வர்த்தகம் செய்ய தயார் என்று வேறு கூறியிருக்கிறார். இது எந்த அளவுக்கு சாத்தியம் என தெரியாது. ஆனால் ட்ரம்பின் பேச்சு சர்வதேச வர்த்தக அரங்கில் சில கருத்தியல்களை உருவாக்கும். உதாரணமாக, வரி காரணமாக சீனாவிலிருந்து அமெரிக்க நிறுவனங்கள் பொட்டியை கட்டிக்கொண்டு இந்தியாவுக்கு கிளம்ப திட்டமிட்டிருக்கின்றன. ஆனால் Trump வர்த்தகம் குறித்து பேசியிருப்பதால் இப்போதைக்கு சீனாவை விட்டு கிளம்பும் வேலையை தற்காலிகமாக நிறுவனங்கள் நிறுத்தி வைக்கக்கூடும். இது இந்தியாவின் எதிர்பார்ப்பில் விழுந்த ஒரு பெரிய அடி. சீனாவில் உற்பத்தி ஆலையை வைத்திருக்கும் நிறுவனங்கள் இந்தியாவுக்கு வந்தால் இங்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்கும், நாட்டின் பொருளாதாரமும் உயரும். நிறுவனங்களை ஈர்க்கவும் அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கவும் இந்தியா முன் தயாரிப்பு திட்டமிடலை யோசித்து வரும் நிலையில் தற்போது Trump குட்டையை குழப்பிவிட்டிருக்கிறார். ட்ரம்பின் பேச்சால் இந்தியா ஏமாற்றமடைந்திருந்தாலும் அடுத்தடுத்து வரும் நாட்களில் இதே வாய் சீனாவோடு யாரும் அன்னம் தண்ணி பழகக்கூடாது என்று கூட கூறுவார். எனவே முயற்சியையும் எதிர்பார்ப்பையும் கைவிடாமல் காத்திருக்க வேண்டும் என கூறுகிறார்கள் சர்வதேச அரசியல் விமர்சகர்கள்.